மல்லிகை பூவை தண்ணியில விட்டு கொதிக்க வச்சு வடிகட்டி குடிச்சிட்டு வந்தாலே போதும், குடல் புழுக்கள் எல்லாம் நீங்கிடும். அஜீரண கோளாறுனால ஏற்படுற வயிற்று புண்ணுக்கும் வாய் புண்ணுக்கும் மல்லிகை சிறந்த மருந்து. இதுக்கு மல்லிகை பூவை தண்ணியில கொதிக்க வச்சு தண்ணி பாதியானதுக்கு அப்புறம் வடிகட்டி அந்த நீரை காலையிலும் மாலையிலும் ரெண்டு வேளை குடிச்சிட்டு வந்தாலே போதும், வாய் புண்ணு வயிற்று புண்ணு எல்லாம் போயிடும். சரியான நேரத்துக்கு சாப்பிடாம இருக்கிறது, சத்தான உணவு இல்லாம இருக்கிறது, இந்த காரணத்தினால சில பேருக்கு நரம்பு தளர்ச்சி அடைஞ்சிடும். இவங்க மல்லிகை பூவை நிழல்ல காய வச்சு பொடி செஞ்சு அதோட தேனை கலந்து சாப்பிட்டு வந்தாலே நரம்பு தளர்ச்சி நீங்கிடும். மல்லிகை பூவை நல்லா கொதிக்க வச்சு ஆறுனதுக்கு அப்புறம் குடிச்சிட்டு வந்தா மாத விலக்கின் போது ஏற்படுற பிரச்சனைகள்லாம் குணமடையும். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். மன அழுத்தம், உடல் சூடு இது போன்ற பிரச்சனைகளால பாதிக்கப்பட்ட பெண்கள் இது குணமாகிறதுக்கு ரொம்ப ஈஸியான வழி என்ன தெரியுமா? உங்க பிடிச்ச அளவுக்கு மல்லிகை பூவை வாங்கி தலையில வச்சுக்கிட்டாலே போதும், மன அழுத்தம் குறையும், உடல் சூடும் குறையும்.